நிறைய பேர் இந்த மத்தியஸ்தம் பண்ணுறவங்க இல்லை ஒரு நீதியை எடுத்து சொல்கிறவங்க, ஒரு அன்பயாஸ்டு பீப்புள், அந்த மாதிரி இருக்கவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. அவங்களோட சிம்பிளே தராசு. வசீகரமான முகத்துடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர்? இப்போ குரு அதிசாரத்தில் வந்து உங்களோட தனஸ்தானத்தை குரு பார்த்தாலும் உங்களுக்கு கையில காசும் வந்திருக்கும். இப்போ திருப்பியும் நவம்பர் பதினேழுக்கு முன்னாடிலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா காசுலாம் வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது வர வேண்டியது இருந்தால் அதை ட்ரை பண்ணுங்க, வரும். ஃபேமிலிலையும் சந்தோஷம் நல்லபடியாக இருக்கும், அதுக்கு ஒன்றும் குறையில்லை. பசங்களோட நல்ல இணக்கம் இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எதிரிகள் தொல்லையெல்லாம் பார்த்துக்கோங்க, குறையும். பட் உங்களுக்கான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் ஒழுங்காக பண்ண பண்ண அது குறையும். மேரேஜுக்கு பார்க்குறவங்களும் இப்போ ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு காலம் நல்லா தான் இருக்குது. வேலை ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஸோ யாருன்னா ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணணும், இல்லை வேறு பிரான்ச்சுக்கு ட்ரை பண்ணணும். நிறைய பேர் ஐஜிஐடி இன்டர்னல் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லுவாங்க. நான் ஒரே ஆஃபீஸில் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், அங்கே போனால் எனக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எங்கே ஜாகிரதையாக இருக்கணும்னு அந்த ப்ராஃபிட், உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றது, குடுக்கல் வாங்கல், உங்கள் ஆசையை வந்து கொஞ்சம் பார்த்து மானிட்டர் பண்ணுங்கள். இதில் எனக்கு ப்ராஃபிட் நிறைய வரணும்னு நினச்சி நிறைய காசு போட்டுறாதீங்க, பிரச்சனை மாட்டீங்க. இன்னொன்று, பன்னெண்டாம் வீட்லேயும் உங்களுக்கு சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சில டிஸ்டர்பன்ஸ்கள் வரும், பட் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். உங்களுக்கு பணம் விஷயம் நல்லா நிற்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வேலையில் வளர்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மொத்தமாக பணம் வேலைன்றது ஒரு டாப் டக்கரில் இருக்குது. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு நல்லா இருக்கிறதுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Bhakthi Info சேனல் நேயர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, நம்ம இன்னைக்கு நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது? சரி, இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி நடக்குது. ஏன்னா இது திருப்பி எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் வரும். சார் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, போன மாதம் குரு அதிசாரம்னீங்க, இப்போ குரு வக்ரன்றீங்க, என்ன தான் நடக்குது அப்படின்றது நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது விஷயம். ஜோதிடம்ன்றதை நம்பிக்கை தாண்டி இது ஒரு சயின்ஸ். இப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது? குருன்ற ஒரு பிளானட் வானத்தில் இருக்குது. நம்ம சைக்கிள் ஓட்டும் போது எப்படி முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் விழுவோம், எழுந்துப்போம், வருவோம்ல. அதே மாதிரி தான் ஒரு கிரகன்றது முன்னாடி போவோம், கொஞ்சம் பின்னாடி வரும், கொஞ்சம் முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் திருப்பி வட்டமாக வரும். அதை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் நிறைய நம்ம லைஃப்பில் மாறும். அந்த மாதிரி இப்போ குரு வக்ரம்ன்றது நம்மள வந்து மிதுனத்திலிருந்து அக்டோபர் மாதம் வந்து கடகத்தில் வந்தது. இப்போ கடகத்துலேருந்து திருப்பி லைட்டாக மிதுனத்தை நோக்கி போகுது. இந்த நவம்பர் மாதம் மிதுனத்தை கடகத்திலே தான் இருக்கும், ஆனால் மிதுனத்தை நோக்கி பின்னாடி போகுது. அப்போது அந்த கிரகம் அப்படி போகும்போது சில மாறுதல்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். அது என்னென்ன மாறுதல்ன்றதோ மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். பொறுமையாக பாருங்கள். ஒரு நியாயமானவங்க, அதே மாதிரி ரொம்ப வசீகரமானவங்க. சில ஜட்ஜஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இல்லை ஜட்ஜஸ் சரி, நாட்டாம சரி, நிறைய பேர் இந்த மத்தியஸ்தம் பண்ணுறவங்க, இல்லை ஒரு நீதியை எடுத்து சொல்கிறவங்க, ஒரு அன்பயாஸ்டு பீப்புள், அந்த மாதிரி இருக்கவங்க தான் நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க. அவங்களோட சிம்பிளே தராசு, பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் சமயம் பேலன்ஸாக இருப்பாங்க. அதே சமயம் அவங்க முகம் வந்து வசீகரமாக இருக்கும். அது அவங்க எந்த கலர்ல இருந்தாலும் சரி, இல்லை பார்க்க எப்படி இருந்தாலும், ஆனால் முகம் மட்டும் வசீகரமாக இருக்கும். அது ஏதோ ஒரு எனர்ஜி இருக்கிட்டே இருக்கும். அந்த வசீகரமான முகத்துடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர்? சரி, ஜாக்பாட் ராசிகளில் இவங்களும் ஒன்று. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு, உங்களது ஐந்தாம் வீடாக பார்த்துட்டு இருக்காரு. சரி, ஓவராலாகவே உங்களுக்கு நல்லா இருக்கு. இது ஒன்று. இப்போ குரு அதிசாரத்தில் வந்து உங்களோட தனஸ்தானத்தை குரு பார்த்தாலும் உங்களுக்கு கையில் காசும் வந்திருக்கும். என்னன்னா சூரியன் செவ்வாயால் அது கொஞ்சம் தடங்கள்லாம் வந்திருக்கும். பட் இப்போ திருப்பியும் நவம்பர் பதினேழுக்கு முன்னாடிலாம் இன்னும் கொஞ்சம் நல்லா காசுலாம் வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏதாவது வர வேண்டியது இருந்தால் அதை ட்ரை பண்ணுங்க, வரும். அண்ட் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சந்தோஷம் பெருகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சூப்பர். எக்ஸாம்ஸ் அடுத்து வந்து எக்ஸாம்ஸ் யாருன்னா எழுத போகிறீங்கன்னா தாராளமாக எழுதுங்க. ஆனால் டாக்குமெண்டேஷனை ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் மூணாம் வீட்டை வந்து குருவும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. ஸோ ஏதாவது எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து எங்கள் மேனேஜர் எனக்கு ப்ரொமோஷன் சொல்லிட்டாரு, அடுத்த ப்ரொமோஷன் எனக்கு தான் வாங்க. வாயில வடை சுடுறதுலாம் வேலைக்கு ஆகாது. அவங்க சொன்னாங்கன்னா ரொம்ப தேங்க்ஸாக சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு மெயில் போட்டுடணும். சார் உங்களோட இப்படி பேசினா இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் இன்னும் உழைக்கிறேன், இது வரைக்கும் நான் சாதித்த விஷயம் இது இது இன்னும் ஒரு டாக்குமெண்டேஷனை போட்டிங்கன்னா மேனேஜருக்கும் தெரியும் பையன் உஷாராக இருக்கான், பசங்க பையனோ பொண்ணோ இவங்க உஷாராக ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கும் தெரியும். நீங்களும் டாக்குமெண்டேஷன் ஒன்று கையில் வச்சுப்பீங்க. அதேமாரி ஜூனியர்ஸ் இப்போ வந்து இப்போ நம்ம வேலை செய்யறது கூட பெரிய விஷயம் இல்லை, ஜூனியரை வேலை வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி உங்கள் மூணாவது மூணாம் வீட்டில் வந்து உங்களுடைய தங்கச்சி தம்பியாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸர் ஜூனியர்ஸ் இருந்தாலும் சரி, நம்மளை கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய கெத்த கதை போட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் வந்ததுன்னா இப்போ நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் எல்லாத்தையும் ஒரு டாக்குமெண்டேஷன் வச்சுக்கோங்க. ஜூனியர்ஸை வந்து தட்டி கொடுக்கலாம். அதே டைம் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றது ஒரு டாக்குமெண்டேஷனாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, அவங்ககிட்டயும் டாக்குமெண்டேஷன் இருக்குன்றதை காட்டினா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும், ஒரு பயமும் வரும். பயம் கலந்த மரியாதை இருந்தால் தான் நம்ம அந்த நீதியை நிலைநாட்ட முடியும். இல்லைன்னா நல்லவன் இவன் நல்லவன்டா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வல்லவனா இருக்கணும், நல்லவனா இருக்கிறத விட. ஓகே, இது அடுத்து ஃபேமிலிலையும் சந்தோஷம் நல்லபடியாக இருக்கும், அதுக்கு ஒன்றும் குறையில்லை. பசங்களோட நல்ல இணக்கம் இருக்கும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை தான் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எதிரிகள் தொல்லையெல்லாம் பார்த்துக்கோங்க, குறையும். பட் உங்களுக்கான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் ஒழுங்காக பண்ண பண்ண அது குறையும். அது என்னன்றது இப்போ நான் சொல்லிட்டு வரேன். சரி, மேரேஜுக்கு பார்க்குறவங்களும் இப்போ ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு நம்மளுக்கு காலம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய வேலை ஸ்தானம் நல்லா இருக்கு. வேலை ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஸோ யாருன்னா ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணணும், இல்லை வேறு பிரான்ச்சுக்கு ட்ரை பண்ணணும். நிறைய பேர் ஐஜிஐடி இன்டர்னல் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லுவாங்க. நான் ஒரே ஆஃபீஸில் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், அங்கே போனால் எனக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்லோவாக இருக்குது, இன்னொன்றில் போனால் ப்ரொமோஷனில் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பண்ணுறவங்க, வெளிநாட்டுக்கு படிக்க போனால் இல்லை வெளி மாநிலங்களுக்கு படிக்க போனால் எனக்கு நல்லதுன்றவங்க, அவங்க எல்லாமே இப்போ ட்ரை பண்ணலாம். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டுக்கு எதுனா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுறவங்களும் தாராளமாக பண்ணலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். முக்கியமாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் ஆகும். சரிங்களா? எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அந்த ப்ராஃபிட், உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றது, குடுக்கல் வாங்கல், உங்கள் ஆசையை வந்து கொஞ்சம் பார்த்து மானிட்டர் பண்ணுங்கள். இதில் எனக்கு ப்ராஃபிட் நிறைய வரணும்னு நினச்சி நிறைய காசு போட்டுறாதீங்க, பிரச்சனை மாட்டிப்பீங்க. சரிங்களா? ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ப்ராஃபிட் கொஞ்சம் வரம்பு இருந்தால் எடுத்துருங்க, அது உங்களை காப்பாற்றும். இன்னொன்று, பன்னெண்டாம் வீட்லேயும் உங்களுக்கு சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சில டிஸ்டர்பன்ஸ்கள் வரும், பட் மேனேஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபடலாம், அம்மன் வழிபடலாம். என்ன ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னா, அவங்க பார்க்க வந்து அழகாகவும் ரிச்சாகவும் இருக்கணும். அம்மன்னா உக்கிரமான அம்மன் இல்லை. அம்மன்லேயே காமாட்சி அம்மன்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஃபுல் லலிதாம்பிகை, காமாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெக்கரேஷனாக ராணி மாதிரி இருப்பாங்க. அந்த உருவத்தை வச்சு நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு வந்து பவர் பயங்கரமாக ஏறும். அதே மாதிரி நீங்கள் வாசனை திரவியங்கள் துலாம் ராசி போட போட உங்களுடைய ஆரா, உங்களுடைய எனர்ஜி ரொம்ப அதிகமாகும். வாசனை திரவியங்களே உங்களுக்கு தேவையானது மாதிரி இருக்குது. இப்போ ஃபேமிலியில் சந்தோஷம் வரணும்னா அதுக்குன்னு சில லாவெண்டர் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு தொழில் வளரணும்னா சந்தனமுடைய எசென்ஷியல் ஆயில் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தேவைக்கு ஏற்ற மாதிரி எசென்ஷியல் ஆயில்ஸ் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ஃப்ரீக்வன்சிங்க. அதனால தான் சாமிக்கு ஏன் பூ போடுறோன்னா அதுக்கு பின்னால லாஜிக் இருக்குது, சும்மாலாம் பூ போடல. சரிங்களா? ஸோ உங்கள் ராசிக்கு எது நல்லதுன்றதுலாம் தெரியணும்னா நம்ம ட்ரைனிங் நடத்துகிறோம். கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தரேன். ஸோ ஜாக்பாட் ராசிகளில் நீங்களும் ஒருத்தர். உங்களுக்கு பணம் விஷயம் நல்லா நிற்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வேலையில் வளர்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மொத்தமாக பணம் வேலைன்றது ஒரு டாப் டக்கரில் இருக்குது. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு நல்லா இருக்கிறதுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்கு வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த நவம்பர் மாதத்தும் எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லா ராசியும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம், சரிங்களா? இப்போ இது எனக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகாது. ஏன்னா என்ன சொல்கிறது, ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில், சரிங்களா? உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. நம்ம சொன்னது வந்து பொதுவான ஜாதகம். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஒர்க் ஆகும். அப்போ மீதி ஃபார்ட்டி பர்சன்ட் என்னன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயம் மாறும். சார் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா கீழே என்னோட நம்பர் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகளுக்காகலாம் ரெகுலராக நீங்கள் கால் பண்ணிட்டு வரீங்க. நம்ம அதுக்கு பரிகாரங்களும் சொல்கிறோம். பரிகாரங்கன்னு ஹோமம் சொல்லுவாங்களா, தூரமாக ஒரு கோவில் சொல்லுவாங்களான்னா பயப்படக்கூடாது. நிறைய விதமான பரிகாரங்கள் இருக்குது. உலகத்திலே பெஸ்ட்டு பரிகாரம் நம்ம சமையல் கட்டிலே இருக்குது. நம்ம தானியங்களை வச்சே வீட்டிலேருந்தே ஏகப்பட்ட பரிகாரம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்மளுக்கு பண்ணாங்க, இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஒரு அளவுக்கு மீறி போகுது நம்ம தான் சில கோவில்கள் சொல்லுவோம். சில பேர் அதோட மோசமான எக்ஸ்டென்ட் இருந்தால் தான் நம்ம யாகங்கள் சொல்லுவோம். ஸோ நிறைய அந்தந்த ஜாதகம் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் இருக்குது. உங்களுக்கு எது சரியோ அதை நான் சொல்கிறேன். தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்க வளமுடன்.